சிவாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
தன் மார்பில் அழகு பெற இரு கரத்தினை ஏந்தி நின்று அகத்திய நாமத்தினை உச்சரிக்கின்ற அற்புதமான இந்நிகழ்வின் பொழுது கணங்களெல்லாம் பிரபஞ்ச கணங்களெல்லாம் மகிழ்ந்திருந்ததை அகத்தியன் கண்டு அகமகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்கம நிகழ்வு பேராற்றலாய் நடந்தேறிய அச்சுவடுமாறா நிலைதனில் அற்புதமாக சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்கள் தொடர்பாளர்கள் யாவரும் தனக்குள் இருக்கக்கூடிய அத்துணை மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் களைந்தெறிந்து தன் பணி என்ன சபையில் அமர்ந்து அற்புதமாக சித்தன் காட்டும் வழியை பின்பற்றி சித்தன் உரைக்கும் உரைதனை கேட்டு அவன் சொல் கேட்டு வளர்வது வளம் வருவது ஒன்றே சிவசபை ஆசானுக்கு காட்டும் சரணாகதி என்ற நிலைக்குள் இருந்து யாவரும் அற்புதமாய் வளம் வந்து யுகமாற்ற நிகழ்விற்குரிய அரும் படைகளின் முன்னால் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்ற உலகாங்கித நிலையோடு அகத்தியன் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி அருள்நிலையாய் சுபநிகழ்வாய் அற்புதமான சிவமகா வாழைச்சித்தனுடைய கரங்களாக இக்கரங்களை சிவத்தின் கரங்களாக மாற்றி பஞ்சபூதங்களின் கரங்களாக மாற்றி நாயன்மார்கள் ஆழ்வார்கள் புடைசூழ அற்புதமாக நடந்தேறிய சற்சங்கம நிகழ்விற்கு வந்தமர்ந்து கலந்து ஏற்றமுடன் சித்தர்களோடு சித்தர்களாக சிவத்தோடு சிவமாக அமர்ந்து நின்ற அந்நிலைக்கு அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசியை பதினெண் சித்த கணங்களின் சார்பாக எம் ஐயன் சிவத்தின் சார்பாக சிவமகா வாலை சித்தனின் சார்பாக முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளின் சார்பாக வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம். ஆனந்தமே அகத்தியம்.